சசிகலாவுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ட்டு எல்லாருமே சசிகலாவை பார்த்து கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்னடா நிலைமை அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாங்க, அதாவது சசிகலா வந்துட்டு அஇஅதிமுக கட்சியினோட பொதுச் செயலாளராக பதவியேற்றதுக்கு அப்புறமா வந்துட்டு பலதரப்பட்ட அஇஅதிமுக தொண்டர்கள் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, சசிகலா தான் வந்துட்டு அடுத்த முதலமைச்சரா வந்துட்டு பதவி ஏற்கணும், இதுக்காக கண்டிப்பா வந்துட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அப்படியே தலைக்கீழா ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, சசிகலா முதலமைச்சராவோட கனவு குலைஞ்சு போகிற மாதிரி இப்ப யாருமே அதை பத்தி பேசுறதே இல்லையா. அதுக்கேத்த மாதிரியே சசிகலாவோட கணவர் நடராஜன் கூட வந்துட்டு இப்போதைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சரா பன்னீர்செல்வமே இருக்கட்டும், அவரே வந்துட்டு சிறப்பாக தான் ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருக்காரு, அதனால இப்போதைக்கு அவரே இருக்கட்டும், வேற யாரும் முதலமைச்சரா வர்றதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, அஇஅதிமுக கட்சியில இருக்க தொண்டர்கள் எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சசிகலா இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாங்க, நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாங்க, நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளோட தம்பிதுரை என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சசிகலா தான் கண்டிப்பா முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி சசிகலா வந்துட்டு ஆளுநரா பதவி ஏற்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு ஒரு படி மேல போய் சசிகலா குடியரசுத் தலைவராகணும் அப்படின்ற மாதிரியே இப்போ வலியுறுத்தி வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. ஆனா இப்போ தமிழக மக்கள் எல்லாருமே வந்துட்டு சசிகலா மேலேயும் சரி பன்னீர்செல்வம் சார் மேலேயும் சரி பயங்கரமான கோபத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பன்னீர்செல்வம் சார் ஓரளவுக்கு முதலமைச்சரா இருக்கிறதுக்கு ஓகே அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா சசிகலா தான் முதலமைச்சரா வரணும் அப்படின்றத கேட்டாலே இப்ப பல பேர் வந்துட்டு அவங்களுக்கு எதிராக தான் கோஷமிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் சசிகலாவோட தரப்பினர்கள் கூட வந்துட்டு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்தே வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது சசிகலா கூட இருக்கவங்களாம் வந்துட்டு இவங்க அடுத்த முதலமைச்சரா வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையே போயிடுச்சான். இதனால தன்னுடைய முதலமைச்சர் கனவு வந்துட்டு பாதியிலே நின்னுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சசிகலா பயங்கரமா பயந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் மாணவர்கள் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சசிகலா மாணவர்களை போராட்டத்தை கைவிட சொல்லும் போது மாணவர்கள் வந்துட்டு உங்க பேச்சை நாங்க கேட்க முடியாது, நீங்க யாரு தமிழகத்தோட முதலமைச்சரா பிஎம்மா அப்படி இப்படின்ட்டு கேள்வி எழுப்பி வந்துட்டாங்க. இதனால வேற சசிகலா பயங்கரமா மனசுடைஞ்சு போயிருக்காங்க அப்படின்ட்டு அரசியல் கட்சி வட்டாரங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.